உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுற உடற்பயிற்சிகளில் ரொம்பவும் சிறப்பான பயிற்சி வாக்கிங். ஒருத்தவங்க வாக்கிங் போகும்போது எந்த வித இடையூறும் இல்லாமல் நல்லா ரிலாக்ஸான மனநிலையில் இருக்கணும். இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தற்போதைய மாடர்ன் உலகில் அதிகாலையில் வாக்கிங் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு நண்பர்களோட பேசிக்கிட்டே வாக்கிங் பயிற்சியை எடுத்துக்கிறாங்க. ஆனால் வாக்கிங் பயிற்சியிலேயே எட்டு வடிவ வாக்கிங் பயிற்சி ரொம்பவும் சிறப்பானது. இந்த பயிற்சியால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இது சித்தர்கள் அப்புறம் யோகிகள் பரிந்துரைக்கிற ஒரு நடைபயிற்சி முறை. இதை ஒருத்தவங்க தினமும் பதினைந்துலேருந்து முப்பது நிமிடம் வரைக்கும் மேற்கொள்ளணும். பொதுவாக நம்ம ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்காக ரெண்டு சக்கர வாகனத்தில் எட்டு போடுவோம். ஆனால் வாகனம் எதுவும் இல்லாமல் ஒருத்தவங்க எட்டு வடிவ கோட்டில் நடந்தாங்க அப்படின்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சியை மேற்கொள்ளும் போது நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எட்டு வடிவ நடைப்பயிற்சியை காலையில் வெறும் வயிற்றுல இல்லைன்னா சாயந்தரம் செய்கிறது நல்லது. அதிலும் திறந்த வெளியில இல்லைன்னா ஒரு பெரிய அறையினுள் இந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். இந்த நடைப்பயிற்சியை வடக்கு தெற்கு திசைகளில் தான் எடுத்துக்கணும். வடக்கு திசையில் கிழக்கிலிருந்து மேற்கு அல்லது மேற்கிலிருந்து கிழக்காக ஒரு இணைக்கோடு வரைஞ்சிட்டு பத்து அடி இடைவெளி விட்டு எட்டு வடிவத்தை வரையணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வடிவ நடைபயிற்சியை ஆரம்பிக்கும் போது முதல்ல வடக்குலேருந்து தெற்காகவும் அப்புறம் தெற்குலேருந்து வடக்காகவும் நடக்கணும். ஒவ்வொரு திசையையும் பதினைந்து நிமிடம்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பது நிமிடம் நடக்கணும். தினமும் உடற்பயிற்சி செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல எட்டு வடிவ நடைபயிற்சியை மேற்கொண்டதுக்கு அப்புறமா எந்த ஒரு இட உடற்பயிற்சியிலையும் ஈடுபடலாம். முக்கியமாக இந்த நடைபயிற்சி எட்டு வடிவத்தில் இருக்கிறதுனால யாரிடனும் பேசணுங்கிற அவசியம் இருக்காது. சொல்லப்போனால் மொபைலை கூட பார்க்க முடியாது. இந்த நடைபயிற்சியை மேற்கொள்ளும் போது சீ சீராக சரியாக சுவாசிக்க முடியும். இந்த எட்டு வடிவ நடைபயிற்சியின் போது கால்களில் காலணிகள் எதுவும் போடக்கூடாது. வெறும் காலில் நடக்கிறதுனால பாதத்தின் மைய பகுதியில் அழுத்தம் சரியாக கொடுக்கப்படுவதால் உள்ளுறுப்புகள் நல்லா செயல்பட்டு குறிப்பிட்ட நோய்களின் தாக்குதல்களிலிருந்து நிவாரணம் கிடைக்குது. எட்டு வடிவ நடைபயிற்சியின் போது இடுப்பு, அடிவயிறு போன்ற உடலின் அனைத்து பகுதிகளும் திரிக்கப்படுறதுனால ஒட்டுமொத்த உள்ளுறுப்புகளுக்கும் சரியாக செயல்பட ஆரம்பிக்கும். எட்டு வடிவ நடைபயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறமா இதுவரைக்கும் மூக்கடைப்பால் கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு தங்குதடையின்றி எளிதில் சுவாசிக்க முடியும். அதாவது மூக்கடைப்பு பிரச்சனை முற்றிலுமாவே நீங்கிடும். எட்டு வடிவ நடைபயிற்சியை மேற்கொண்டதுக்கு அப்புறமா இருமல் வரலாம். ஏன்னா நுரையீரலில் இருந்த சளி இலகி வெளியேற ஆரம்பிக்கிறதுனால இருமல் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியின் போது ஐந்து கிலோகிராம் ஆக்சிஜன் சுவாசிக்கப்படுறதுனால நுரையீரலிருந்து சளி வெளியேற ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த உடம்பும் ஆற்றலோடு இருக்கிறது மாதிரி நம்மளால ஃபீல் பண்ண முடியும். தலைவலி, செரிமான பிரச்சனைகள், தைராய்டு, உடல் பருமன், முழங்கால் வலி, ருமடா ஆர்த்ரிட்டிஸ், மலச்சிக்கல் போன்ற பல பிரச்சனைகள் எட்டு வடிவ நடைபயிற்சியை மேற்கொண்டதுக்கு அப்புறமா மாயமா மறைஞ்சிடும். ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையின் அளவு குறையும். அதிலும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தினமும் காலையிலையும் சாயந்தரமும் இந்த நடைபயிற்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரே வருடத்துல சர்க்கரை நோய் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். எட்டு வடிவ நடைபயிற்சி பார்வை சக்தியை மேம்படுத்தும். இதற்கு எட்டு வடிவ நடைபயிற்சி நடக்கும்போது அந்த கோடுகளை கூர்ந்து கவனிச்சு போறதுனால கருவிழி அங்கும் இங்கும் அசைந்து கண்களில் ரத்த ஓட்டம் அதிகரித்து பார்வை பிரச்சனை நீங்கும். நம்ம கண்ணுக்குன்னு தனியாக எக்ஸசைஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ரத்த அழுத்தம் குறையும், கேட்கும் திறன் மேம்படும், அனைத்து வகையான உடல் வலி, முழங்கால் வலி, பாத வெடிப்புகள் சரியாகும். முக்கியமாக இந்த பயிற்சியை தினமும் தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம்னா இளமையை தக்க வைக்க முடியும். தோள்பட்டை வலி, கழுத்து வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, கருப்பை கர்ப்பப்பை பிரச்சனைகள், மன இறுக்கம், ஒற்றை தலைவலி, சர்க்கரை நோய், ரத்த அழுத்த பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, சிறுநீரக கற்கள், பித்த கற்கள், ஆஸ்துமா, சைனஸ், பைல்ஸ், தூக்கமின்மை, இதய நோய், நரம்பு கோளாறுகள், சிறுநீரக பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகள்லேருந்து எட்டு வடிவ நடைபயிற்சி நம்மளை விடுவிக்குது. எட்டு வடிவ பயிற்சியை மேற்கொள்ளும் போது வயிறு முழுமையாக நிறைஞ்சிருக்கும் போது இல்லைன்னா உணவு சாப்பிட்டோன்னே எடுத்துக்க கூடாது. வேண்டுமானால் உணவு உட்கொண்ட இரண்டு மணி நேரத்துக்கு பின்னாடி இந்த எட்டு வடிவ நடைபயிற்சியை எடுத்துக்கலாம். முக்கியமாக அறுவை சிகிச்சை செஞ்சவங்க ஆறு மாதம் ஆகாமல் இந்த எட்டு வடிவ நடைபயிற்சியை மேற்கொள்ளக்கூடாது. அறுவை சிகிச்சை செஞ்சு ஆறு மாதம் ஆகியிருந்தால் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்களோட அனுமதியோட இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் நடைபயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ஆனால் இந்த எட்டு வடிவ நடைபயிற்சியை கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம், இதய பிரச்சனைகள், சர்க்கரை நோய், நரம்பு பிரச்சனைகள், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனைகள், உயர் கொலஸ்ட்ரால் போன்றவற்றிற்கு மருந்து மாத்திரை எடுக்கிறவங்க எட்டு வடிவ நடைபயிற்சியை மேற்கொள்றதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு செய்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே செல்கிறது ரொம்பவுமே சிறப்பானது. எட்டு வடிவ நடைபயிற்சியை பதினெட்டு வயதுக்கு மேலானவங்க மேற்கொள்ளலாம். பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவங்க இந்த எட்டு வடிவ நடைபயிற்சியை மேற்கொள்ள வேண்டியதில்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.